தேர்தலிலே மஹிந்த ராஜபக்சாவை ஆதரிப்பதற்காக அவர் கொடுத்த விலை இன்றைக்கு அவர் விலங்கோடு கூண்டுக்குள்ளே இருக்கிறார். பொய்யான அறிக்கைகளை வெளியே விட்டு ராஜபக்சா சொல்லுகிறார், சிறிசேனா அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் ஒரு உடன்படிக்கை அது கையெட்டிருக்கிறார்கள் என்று அத்தநாயக்கா தேர்தல் மேடைகளிலே பகிரங்கமாக அதை பேசுகின்றார். அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டு தேர்தலுக்கு முன்னரேயே இன்றைக்கு அவர் விசாரிக்கப்படுகின்ற நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். ராஜபக்சா என்ன சொன்னார்? ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கிடையே உடன்பாடு கையாற்றிடப்பட்டிருக்கிறது. ராணுவத்தை வெளியேற்றப் போகிறார்கள், நாட்டை பிரிக்கப் போகிறார்கள். அதை விட ஒரு முக்கியமாக சொன்ன விடயம் என்ன? சர்வதேச நாடுகளும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் அதற்கு பின்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஜனாதிபதியாக இருக்கின்ற என்னை மின்சார கதிரையிலே ஏற்றி தன்னை முடிக்க நிற்கிறார்கள் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே, தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே பேசினார். இது என்ன உண்மை இருக்கிறது? சிங்கள மக்கள் 2005ஆம் ஆண்டு இலகுவாக ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். தமிழர்கள் வாக்களிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததால் அது இன்னும் ஒரு உத்தியாக கருதப்பட்டு அது தோல்வியிலே முடிந்தது. ராஜபக்ச வெற்றி பெற்றார். விநாயகமூர்த்தி அதை சொன்னதைப் போல போர் முடிந்தது என்பதற்கு பிறகு ராஜபக்ச தமிழ் மக்களுடைய மண்ணை எல்லாம் அபகரித்து ராணுவத்தை ஏவிவிட்டு அந்த அபகரிக்கப்பட்ட நிலங்களிலே பல இடங்களில் தென்னிலங்கையிலே இருந்து சிங்களவர்களை குடியேற்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. காடுகள் அழிக்கப்பட்டு அதற்குரிய கிராமங்கள் சிங்கள கிராமங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கடலிலே எங்களுடைய மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு தடை விதிக்கப்படுகிற நேரத்தில் உயர்ந்த உயரழுத்த இயந்திரங்களை பொருத்திய வள்ளங்கள், மல்டிடே போட்ஸ், ரோலர்கள் பயன்படுத்தப்பட்டு எங்களுடைய கடலிலே எங்களுடைய வளங்கள் அபகரிக்கப்படுகின்றன. இந்தியாவுடைய ரோலர்கள் வந்து எங்கள் வளத்தை அழிக்கின்றன. அதைவிட இந்த ஆட்சியினுடைய நிகழ்ச்சி திட்டம் என்னவாக இருக்கிறது? வரவு செலவு திட்டத்திலே இரண்டமுக்கு பக்கத்திலே 10,000 வீடுகள் ராணுவத்துக்கு கட்டி கொடுப்பதற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய வரிப்பணம்.
10,000 பேர் என்றால் அவருடைய குடும்பத்தில் சேர்ந்தால் 50,000. யார் யார் அங்கு வந்திருக்க போகிறார்கள் என்பதை இப்பொழுது சொல்வதற்கு இல்லை, அவர்கள் அங்கு நிரப்புவார்கள். பௌத்தர்கள் இல்லாத இடத்திலே பௌத்த சிலைகள் விதைக்கப்படுகின்றன. அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டம் பாரம்பரியமாக இந்த மண்ணிலே ஒரு காலத்திலே ஆட்சி செய்தவர்கள், இறமை உள்ள மக்கள், சுயநிர்ணய உள்ள மக்கள் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை தங்களுடைய மண்ணிலே, தங்களுடைய சொந்த மண்ணிலே தீர்மானிக்க வேண்டியவர்கள். அந்த மண்ணை தமிழர்களுடைய தனித்துவமான தேசமாக, தமிழ் மக்கள் தனித்துவமானவர்கள் என்று இருக்கின்ற அடையாளத்தை அழித்துவிட்டு, இது தமிழர்களுக்கு சொந்தமான பூமி அல்ல, தனித்துவமாக இருக்கின்ற அவர்களுக்கு தனித்துவம் இல்லை, அவர்கள் தேசிய இனத்துக்குரிய அந்தஸ்தை இழந்து விட்டார்கள், அவர்களுக்கு என்று ஒரு தமிழர்களுடைய தாயகம் என்று ஒன்றில்லை என்பதை நிரூபிப்பதற்காக ஏற்கனவே லட்சக்கணக்கான இராணுவத்தினை குவித்து இராணுவ மயமாக்கி, அதற்கு பிறகு சிங்கள மயமாக்கி, அதற்கு பிறகு பௌத்த மயமாக்கி எங்களுடைய தேசத்தை எதிர்காலத்திலே எங்களுடைய இறைமையை பயன்படுத்தி சுயநிர்ணய உரிமை தத்துவத்தின் அடிப்படையில் எங்களை நாங்களே எங்கள் மண்ணில் ஆளுகின்ற அந்த உரித்தை இல்லாமல் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தான் இந்த ராஜபக்ச வேலை செய்து வந்திருக்கிறார். அவருடைய குடும்ப ஆட்சி, அவருக்கு இருக்கின்ற ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரங்கள் மிக பெருமளவிலே உலகில் எங்கும் இல்லாத அளவுக்கு பொதுத்துறை நிதி எங்களுடைய நிலங்களே விற்கப்பட்டது, எங்களுடைய நிலங்கள் விற்கப்பட்டது, கொள்ளை. நாங்கள் சொல்லவில்லை, தெரியும். அவருடன் அமைச்சராக இருந்தவர்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக அம்பலப்படுத்தி வருகிறார்கள். எத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடிகள் வெளிநாட்டிலே பதுக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த நாட்டுக்குள்ளே சில மாதங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நகைகளை கொண்டு வந்து ஒரு 100 பேருக்கு கொடுத்தார்கள். எங்களுடைய மக்கள் தங்களுடைய வியர்வையை சிந்தி தங்களை பணயம் வைத்து உழைத்த உழைப்பினால் எங்களுடைய பண்புகள் அடிப்படையிலே எங்களுடைய பெண்கள் தங்கள் நகைகளை அணிந்து போற நாள் தேரிட்ட பொழுது அடகு வைத்தார்கள். 3 கண்டெய்னர்களில் மிகப்பெரிய பாதுகாப்பு பெட்டகங்களில் தெற்கே எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. சரத் பொன்சேகா சொன்னார், தன்னாலே மட்டும் 200 கிலோ தங்கத்தை தான் கொண்டு போய் ராஜபக்சாவுக்கு முன்னால் கோதை அபயாபுரத்திலே கொடுத்ததாக சொன்னார். அது ஒரு பகுதி.
200.
பசில் ராஜபக்ச என்னுடைய நண்பர் தான். சென்ற வரவு திட்டத்துக்கு முன்னர், அதுக்கு முன்னர் இருந்த வரவு திட்டத்திலே இங்கே ஐயா இருக்கின்றார். 79,000 80,000 இளம் வாழ்விழந்தவர்கள். நாங்கள் அந்த விடோஸ், விதவைகள் என்று சொல்லுகிற வார்த்தையை கூட நாங்கள் தவிர்க்க விரும்புகிறோம். குழந்தைகளோடு இருக்கிறார்கள். அந்த குழந்தையுடைய தந்தையை இழந்துவிட்டு, தனது கணவனை இழந்துவிட்டு அவர்கள் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறு குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு ஒரு சதம் கூட ஒதுக்காமல், பாதிக்கப்பட்ட வீடற்றவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு நிதி ஒதுக்காமல், ராணுவத்தினருக்கு கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு வீதமான அரசு திட்ட நிதியை ஒதுக்கி அவர்களுடைய குடும்பம் முழு நிதியையும் பயன்படுத்தக்கூடிய வகையில் கொள்ளையடிக்கக்கூடிய விதத்தில் அவர்கள் செயல்பட்டார்கள் என்று அவர்களுடைய அமைச்சர்களே இன்றைக்கு வெளியிலே வந்து பேசுகிறார்கள்.